அருள்மிகு ஸ்ரீ ஏழுகுலத்தம்மன் திருக்கோவிலில் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழா சிறப்பாக நிறைவு பெற்றது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். செண்டுவாரை எஸ்டேட் குண்டலை ஈஸ்ட் டிவிஷனில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழுகுலத்தம்மன் திருக்கோவிலின் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிழா மிகச் சிறப்பாகவும் பக்தி நிறைந்த முறையிலும் வெகு விமர்சையாக நிறைவு பெற்றது. திருவிழாவை முன்னிட்டு காலை ஏழு மணிக்கு விநாயகர் பூஜையுடன் நிகழ்ச்சிகள் தொடங்கின. தொடர்ந்து காலை ஏழு பதினைந்து மணிக்கு காளியம்மன் பூஜையும் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முருகன் பூஜையும் நடைபெற்றது. காலை எட்டு முப்பது மணிக்கு ஊர் அழைப்பு நிகழ்ச்சியும் பால்குடம் எடுத்தல் உள்ளிட்ட பாரம்பரிய வழிபாடுகளும் சிறப்பாக நடைபெற்றன. மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ ஏழுகுலத்தம்மனுக்கு உச்சிக்கால பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் ஊர் பொதுமக்கள், அம்மனின் பக்தர்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான மக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்று மகிழ்ச்சியுடன் திரும்பினர். Munnar K L sixty eight நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.